ஹாய் ஹலோ நண்பா, எல்லாருக்கும் வணக்கம் and welcome to my channel. So இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னா சலார் மூவியோட ரிவ்யூ தாங்க பார்க்க வரோம். ஸோ இந்த சலார் மூவி வந்துட்டு மிகப்பெரிய நிறைய கேள்விகள் எல்லாம் எல்லாரோட மனசுலையும் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, K G F one and part two மாதிரி இருக்குதா, இல்லை இது வந்துட்டு டிஃப்ரெண்டான ஜானரில் வந்துட்டு பிரசாந்த் வந்துட்டு டைரக்ஷன் பண்ணியிருக்காரா, இல்லை பழைய பட்டட்டிங்கரிங்க வந்துட்டு அப்படியே பெயிண்ட் அடிச்சு அப்படியே பேட்ச் ஒர்க்லாம் பண்ணி அப்படி நம்ம கிட்ட வந்துட்டு கொஞ்சம் இதை பார்த்துக்கோங்க அப்படின்ட்டு வந்துட்டு எடுத்து விட்டுருக்காங்களா அப்படிங்கிறத வந்துட்டு ஒரு ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலான ஒரு ஜென்யூனான ஒரு பர்டிகுலர் ரிவ்யூ வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இது உங்கள் மாஸ்டர் அஸ்கின்.
உள்ள வந்தா பவரடி அண்ணன் யாரு?
பிரசாந்த் வந்துட்டு கேஜிஎஃப் அப்படிங்கிற ஒரு படத்தை எடுத்து கேஜிஎஃப் ஒன்னு வந்துட்டு எடுத்ததுக்கப்புறம் ஒரு ஒரு சம்மந்தமே இல்லாம திடீர்னு ஒரு ஃபிலிம் வந்துட்டு குப்புன்னு அப்படியே வந்துட்டு இந்த ஃபயர் பத்தி பிடிக்கிற மாதிரி ஒரு காட்டுல வந்துட்டு சின்ன தீப்பொறியா இருந்தது பக்குன்னு அப்படியே பத்தி பிடிக்கிற மாதிரி ஒரு காட்டையே எரிச்சு தள்ளிச்சு. ஸோ அதுதான் வந்துட்டு அந்த கேஜிஎஃப். கேஜிஎஃப் வந்து சின்னதா வந்த ஒரு ஃபிலிம் டக்குன்னு வந்துட்டு பிளாஸ்ட் ஆகி செம்ம பெரிய ஹிட்டான ஒரு மூவி. சரி ஓகே, கேஜிஎஃப் பார்ட் டூ எடுக்க போறாங்க, இதோட ஒரு ஒரு லீடு ரோல் அப்படி வர வர வரப்போகுது, ஸ்டாண்டர்ட் ஃபிலிம் இல்லாம இது வந்துட்டு ஒரு கண்டினியூ ஃபிலிமா வரப்போகுது அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது, என்னதான் இருந்தாலும் நம்ம ஒரு இந்த இந்தியன் சினிமாவில் வந்துட்டு பார்ட் ஒன் எடுத்துட்டாங்கன்னா பார்ட் டூ வந்துட்டு அதுக்கு இணையா இருக்காது. அதை தாண்டி இருந்தா கூட பிரச்சனை இல்லை, அதுக்கு இணையா இருக்கவே இருக்காது. ஸோ அதனால எல்லாருக்கிட்டையும் வந்துட்டு ஒரு ஒரு பயம் இருந்துச்சு. சரி கேஜிஎஃப் பார்ட் டூ வந்துட்டு எப்படி வரப்போகுது, கேஜிஎஃப் வந்துட்டு கொஞ்சம் மொக்கையா போயிட்டாங்கன்னா அது வந்து செம்ம காண்டாயிடும் அப்படின்னு வந்து எல்லாருமே ஒரு டவுட் இருந்துச்சு. பட் ஆனா பிரசாந்த் வந்துட்டு கேஜிஎஃப் ஒன்னை விட கேஜிஎஃப் பார்ட் டூ வந்துட்டு அதை விட ஹைப் பயங்கரமா இருந்துச்சு. ஸோ அதுவும் படம் வந்துட்டு பயங்கரமா பிளாஸ்ட் ஆகி செம்ம பெரிய ஹிட் ஆன மூவி. சினிமாட்டிக் யூனிவர்ஸ் இந்த எல்சியூ அந்த மாதிரிலாம் வந்ததுக்கப்புறம் ஸோ சினிமாட்டிக் யூனிவர்ஸ் வந்துட்டு வரப்போகுது. ஸோ இதுக்கு இடையில வந்துட்டு இந்த கேஜிஎஃப்ல வந்த ஒரு கேரக்டர்ஸ் வந்துட்டு ஒரு அந்த மைன்ஸ் இதுல, ஸோ அந்த மைன்ஸ் வந்துட்டு அப்படியே காமிச்சு அதுக்கு இடையில வந்துட்டு அங்கே செய்கிற ஒரு குடோன் மாதிரி நிறைய நிறைய இருக்கும். ஸோ அந்த குடோன்ல வந்துட்டு ஒரு பேர் இருக்கும். ஸோ அந்த பேரை வந்துட்டு இங்கேயும் காமிச்சிருந்தாங்க, இதுல நம்ம சலார் ட்ரெய்லர்ல வந்து காமிச்சிருந்தாங்க. ஸோ அதே நிறைய பேர் டீகோட்லாம் பண்ணி இது வந்துட்டு கண்டிப்பா ஸ்டாண்ட்லோன் ஃபிலிமா இருக்காது, இது வந்துட்டு ஒரு கண்டினியூ ஃபிலிமா தான் இருக்க போகுது. இந்த நம்ம என்சியூ மாதிரி எல்சியூ வந்துட்டு இருந்த மாதிரி லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் இருந்த மாதிரி இதுல வந்துட்டு என்சியூ பிரசாந்த் சினிமாட்டிக் யூனிவர்ஸ் மாதிரி இருக்க போகுது அப்படிங்கறத வந்துட்டு எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. ஸோ அது வந்துட்டு எனக்கு கேட்கும்போது வந்துட்டு ஓகே சம்டைம்ஸ் இருக்கலாமோ, ஏன்னா லோகேஷ் வந்துட்டு விட்ட மாதிரி வந்துட்டு சம்டைம்ஸ் ஒரு ஜானர்ல கொண்டு போயிட்டு லைட்டாக ஒரு சின்ன கனெக்ஷன் வந்து கொடுத்து முடிச்சிருப்பாங்களோ அப்படின்னு நான் நினைச்சேன். பட் ஆனால் அந்த மாதிரி எதுவுமே நடக்கலை. ஸோ இது வந்துட்டு ஒரு தனி ஸ்டாண்ட்லோன் ஃபிலிமாக தான் கொண்டு போயிருந்தாங்க. இதுல அது ச தனி ஸ்டாண்ட்லோன் ஃபிலிம் கொண்டு போனது காரணமே கருடன் அவர் உள்ள இருக்கும்போது நம்ம வந்துட்டு புரிஞ்சுக்க வேண்டியதுதான், ஓகே இது தனி படம் தான் அப்படின்ட்டு. ஆஹ் மற்றபடி இது வந்துட்டு முன்னாடி உள்ள ஃபிலிமா வந்து எடுத்திருந்தாலுமே இது வந்துட்டு வர வாய்ப்பு இல்லை, ஏன்னா இது வந்துட்டு ஒரு தனி ஜானர். சரி ஓகே, நம்ம இவர்கிட்ட வரும், நம்ம பிரபாஸ் இருக்கார்ல. ஸோ பிரபாஸ் வந்துட்டு ராதேஷாம், ஆதி புருஷ் அண்டு இப்போ சாகோ. ஸோ இந்த சாகோ படம் இந்த மூணு படமுமே வந்துட்டு தண்டம். பாகுபலிக்கு அப்புறம் அவர் நடித்த எல்லா படமுமே வந்துட்டு ஓவரால் ஆவரேஜ் தான். ஏன்னா அதை ஈக்குவலிசம் பண்ணும்போது வந்துட்டு அதை விட கம்மியாக தான் இருக்கே தவிர அதை தாண்டியும் போகலை, அதை பக்கத்துலேயும் போகலை. புரியுதா? ஸோ அதுக்கு பக்கத்துல கூட போகல, அதை தாண்டியும் போகல, அதுக்கு கீழே தான் கிடக்குது. பாகுபலிக்கு கீழே தான் கிடக்குது எல்லா படமுமே. அதுக்கு காரணம் என்னன்னா அவர் சூஸ் பண்ற அந்த கதைகள், அந்த கேரக்டர்ஸ் வந்துட்டு தப்பா போயிட்டு இருக்குது. ஸோ அதுக்கு ஒரு இணைய வந்துட்டு ஒரு கம்பேக் கொடுக்கணுமே. ஏன்னா அந்த ஆதி புருஷெல்லாம் வந்துட்டு அவர் நடிச்சிக்க வேண்டிய அவசியமே இல்லை, வேஸ்ட். ஏன்னா அதை வந்துட்டு நிறைய விதமா சீரியல்ல பண்ணிட்டாங்க. அதை வந்துட்டு அதை அதை எக்ஸ்பிளைன் பண்ணி நிறைய அப்படின்னா சீரியல்ஸ்லேயே வந்துட்டு அவ்வளோ அழகா காமிச்சிருந்தாங்க. அந்த ஒவ்வொரு பாடிஸ், அந்த அந்த ஒவ்வொரு கேரக்டர்ஸ் பாடிஸ் என்னன்னா புரிஞ்சுக்கோங்க. அந்த அந்த விஷ்ணுவா இருக்கட்டும், ராமரா இருக்கட்டும், ஸோ ஒவ்வொரு ஒவ்வொருட கட்டமைப்பே வந்துட்டு பாக்குறதுக்கு பயங்கரமா இருக்கும். எவ்வளோ அழகா இருக்காங்க அப்படின்னு வந்துட்டு நமக்கு ஆண்களுக்கே ஒரு ஈர்ப்பு வர மாதிரி இருக்கும். ஸோ ஒரு ஒரு காதல், அந்த ஒரு லவ் தாங்க எல்லாமே. ஸோ அந்த லவ் வந்து வர மாதிரி இருக்கும். பட் ஆனா இங்க வந்துட்டு இதை பார்க்கும்போது, ஆதிபுருஷ் பார்க்கும்போது, சரி இது ஆதிபுருஷ் கிரிஞ்சு இல்லை, பட் ஆனா அதை வச்சு செஞ்சுட்டாங்க. சரி ஓகே, நன் ஆஃப் that அந்த மேட்டர் வந்துட்டு விட்டுருவோம். சரி நான் அது அது வந்து தனி வீடியோவும் போயிடும். ஓகே, அதை வந்து நிறைய பேர் போட்டிருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி ஒரு கிரிஞ்சு ஃபேக்டர்லாம் நடிச்சு முடிச்சு களைச்சு போன நம்ம சாகோ, நம்ம பிரபாஸுக்கு வந்துட்டு இப்போ இந்த ஒரு படம் பிரசாந்த் வந்துட்டு இயக்க போற சலார் அப்படிங்கிற ஒரு படம் வந்துட்டு கை கொடுக்குமா கொடுக்காதா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியா இருந்துச்சு. சரி ஓகே, நீ சொல்லுப்பா, சலார் படம் வந்துட்டு பிரசா பிரபாஸுக்கு கை கொடுத்தா கொடுக்கலையா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து ஒர்த்து ஃபிலிமுங்க. பிரபாஸ்க்கு வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு ஒர்த்து ஃபிலிம். இப்போ பாகுபலி எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்துட்டு சிரிக்க வேண்டிய இடத்துல சிரிப்பாரு, கரெக்டா இருக்க வேண்டிய இடத்துல கரெக்டா இருப்பாரு, அந்தந்த இடத்துக்கான எக்ஸ்பிரஷன் வந்து கரெக்டா கொடுப்பாரு. சாகோ படத்துல இதுல எல்லாம் வந்துட்டு கொஞ்சம் கிரிஞ்சா தான் இருப்பாரு. ஆதிபுருஷ், ராதேஷாம் எல்லாம் வந்துட்டு ஏதோ போற மாதிரி இருக்கும், கதையே இருக்காது, சும்மா ஏதோ போற மாதிரி இருக்கும். ஸோ இது வந்துட்டு சாகோ பாணியும் வந்த மாதிரி இருந்துச்சு. இது நம்ம சலார் படம் அப்படி இருந்தா வந்துச்சு. பட் ஆனா அப்படி இல்லை, சூப்பரா இருக்கு. ஓவரால் பிரபாஸோட கேரக்டர்ஸுமே தனிச்சு காமிச்சிருக்காங்க. ஒரு ஃப்ரேம்களோட அவர் சிரிக்க மாட்டார், நல்லா நோட் பண்ணீங்கன்னா தெரியும். அதுலயும் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்துட்டு ஏகப்பட்ட ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வந்துட்டு காமிச்சிருந்தாங்க. இது இது இந்த மாதிரி கொண்டு போய் இது இது இந்த மாதிரி முடிக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ அதுல வந்துட்டு என்னென்ன கேரக்டர்ஸ் வந்துட்டு வரப்போகுது, ஏன் இது இப்படி நடக்குது, அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் தான் இந்த இதுல. இந்த இதுல வந்துட்டு இது இப்ப நடக்க போகுதுன்னா இது இந்த கேரக்டரிசம், இந்த ஸ்ருதிஹாசன் வந்து இங்க வர்றாங்கன்னா அவங்க இங்க தான் இந்தியாக்குள்ள ஏன் வரக்கூடாது, வந்தா என்ன பிரச்சனை ஆகும், ஸோ அந்த அந்த இதுக்கு வந்துட்டு எக்ஸ்பிளனேஷன்ஸ். ஸோ இது மாதிரி ஒவ்வொரு கேரக்டர்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு அதுக்கான எக்ஸ்பிளனேஷனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப்ல வந்துட்டு இது நடந்தது காரணம் என்ன, இவங்க இப்படி பயப்படுறது காரணம் ஏன்னா சலாரோட அம்மா, பிரபாஸோட அம்மா, தேவாவோட அம்மா வந்துட்டு இப்படி இருக்க காரணம் என்ன, இரு துருவங்கள் வந்துட்டு பிரிஞ்சதுக்கான காரணம் என்ன, ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு சொன்னாங்கல்ல, நம்மளோட அந்த பிருத்திவிராஜா, ஸோ அவரும் வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம பிரபாஸ் வந்துட்டு பிரிஞ்சது காரணம் என்ன, தேவா அவர் பிரிஞ்சது காரணம் என்ன, மன்னார் மன்னார் ஸோ அவரு பிரிஞ்சது காரணம் என்ன, இதான் வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இவர் நேரம் பிரிஞ்சது காரணம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து அங்கே இருந்துச்சு. ஸோ அதுக்கான எக்ஸ்பிளனேஷன் கரெக்டாக இருந்துச்சு. தன்னோட ஃப்ரெண்டுக்காக தன்னோட அந்த ஒரு காப்பு, அதான் வந்துட்டு ஒரு ராஜாவுக்குன்னு ஒரு ஒரு பெரிய மரியாதை அந்த இடத்துல, அதையே தூக்கி எறிஞ்ச ஒருத்தர். அதுக்கப்புறம் தன்னோட ஃப்ரெண்டுக்காக அந்த மூக்குல அந்த ஒன்று இருக்கும், மூக்குல ஒன்று வச்சிருப்பாங்க. ஸோ அதை வந்துட்டு காப்பா அதை வந்துட்டு ஒருத்தன் இருந்து கொடுக்கறதுக்காக ஒருத்தன் ஒருத்தன் பிடிக்கிட்டு போவான். ஸோ அதை வந்துட்டு காப்பாத்துறதுக்காக கரண்ட் கம்பத்துல கை வச்ச ஒருத்தன். ஸோ இதான் இது வந்து கரண்ட் கம்பம் என்ன, அந்த காப்பு கழட்டி கொடுத்தது என்ன, இதெல்லாம் வந்துட்டு படம் பாருங்க, அப்புறம் உங்களுக்கு கரெக்டாக கரெக்டாக நெட்டாக புரியும் உங்களுக்கு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது வந்துட்டு கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் நம்ம வாழ்க்கையில இருக்காதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நமக்கு மனசுக்குள்ள ஆழ்ந்து வந்திருக்கும். நீங்க படம் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் இன்னொரு விதம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த படத்துல வந்துட்டு செகண்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் வந்துட்டு என்னென்ன சொல்லியிருந்தாங்களோ என்னென்ன காமிச்சிருந்தாங்களோ ஸோ அதை வந்துட்டு அப்படியே செகண்ட் ஹாஃப்ல வந்துட்டு டீட்டெயிலிங்ஸ் தான். இது இதனால நடந்துச்சு, இவங்க ஏன் இப்படி கத்தியை பார்த்து, இவங்க பிரபாஸோட அம்மா ஏன் கத்தியை பார்த்து பயப்படுறாங்க, பிரபாஸோட அம்மா எதுக்கு பிரபாஸை வந்துட்டு ஒரு வட்டத்துக்குள்ள போட்டு அடைக்க பாக்குறாங்க, பிரபாஸோட அம்மா வந்துட்டு ஏன் இப்படி இருக்காங்க, ஆஹ் நம்ம நம்ம பிருத்திவிராஜ் வந்துட்டு ஏன் இப்படி சைலண்டா இருக்காரு எல்லா கேரக்டர்ஸ் மொத்துக்கும், ஆஹ் பிருத்திவிராஜ் வந்துட்டு எதுக்காக ஜெயில போட்டிருந்தாங்க, பிருத்திவிராஜ் வந்துட்டு எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்காரு, பிரபாஸ் வந்துட்டு ஏன் இப்படி சிரிக்க மாட்டாரு, பிரபாஸ் வந்துட்டு யாரு, பிரபாஸ் வந்துட்டு உண்மையான பரம்பரை யாரு, அப்படி செர்பியான்ஸ் அண்ட் இன்னும் மூணு மூணு பரம்பரை இருக்கு. ஸோ அந்த மூணு பரம்பரையில யாரு, ஸோ இந்த மாதிரி நிறைய கேள்விகள்லாம் தான் அந்த செகண்ட் ஹாஃப் வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. இதுதான் என்னன்னா என்னென்ன அப்படின்ட்டு. லாஸ்ட் கிளைமேக்ஸ்ல வந்துட்டு யாருமே எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட். கண்டிப்பா இது வந்துட்டு கேஜிஎஃப் மாதிரி இருக்குன்னு சொல்லவே முடியாதுங்க, உண்மையை சொல்றேன். இது கேஜிஎஃபோட பார்த்த மாதிரி இருக்கு, படத்துல ஒண்ணுமே இல்லை இப்பெல்லாம் சொல்றாங்க பாத்தீங்களா. இவங்க வந்துட்டு என்னன்னா படம் பார்க்க தெரியாத முட்டா கூங்க, உண்மையிலேயே அதான் அர்த்தம். அவங்களுக்கு என்னன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்துட்டு ஒண்ணு காமிப்பாங்க, அப்படியே இந்த கேஜிஎஃப்ல வர மாதிரி பிளாக் ஷேடோ வந்துட்டு ஃபிக் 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 அப்படியே வந்துட்டே போயிட்டே இருக்கும். அப்படின்னா ஒரு சீன் காமிப்பாங்க பிளாக் ஷேடோ, ஒரு சீன் காமிப்பாங்க பிளாக் ஷேடோ, அப்படியே மறைஞ்சு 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 வருமா. ஸோ அதை பார்த்தோன்னே இவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா அவங்க மனசுக்குள்ள ஆள் மனசுக்குள்ள போய் யாரும் சொல்லிட்டாங்க இது வந்துட்டு கேஜிஎஃப் மாதிரி இருக்கு, இது கேஜிஎஃப் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால தான் வந்துட்டு ஓவரால் இந்த இந்த வேஸ்ட் ஆஃப் that fellows வந்துட்டு சொல்றது என்னன்னா இது கேஜிஎஃப் மாதிரி இருக்குன்னு பூமர்ஸ் இந்த ரூ இந்த ரூமர்ஸ் வந்து கிளப்புறாங்க. அதான் காரணம். உண்மையிலே சொன்னாலும் கேட்டீங்கன்னா வந்துட்டு கேஜிஎஃப் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது, புரியுதா? கேஜிஎஃபோட ஒரு சிமிலாரிட்டிஸ் வந்துட்டுன்னா நமக்கு அந்த படத்தை வந்துட்டு பார்த்துட்டு அதே மாதிரி சினிமாட்டோ அந்த அந்த colour Black and shade colour இருக்கு இல்லைங்க. ஸோ அதை பார்க்கும்போது வந்துட்டு நமக்கு ஓ இது அது மாதிரி இருக்கே, இது அது மாதிரி இருக்கே அப்படின்னு வந்து நமக்கு அந்த ஒரு பிம்பத்தை வந்து நம்ம ஏற்படுத்துது. பிரசாந்த் நீல் இயக்குறாரு, அதே கலர் எஃபெக்ட்ஸு, அப்படியே அந்த கேரக்டர்ஸ் அம்மா பையன் ஃப்ரெண்டு இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு அப்படியே அப்படி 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 சிமிலாரிட்டிஸ் நம்ம மனசுக்குள்ள தோணுதே தவிர இது அப்படி கிடையாது. அதுதான் உண்மை. இது அப்படி இருந்திருந்தா இது வேற மாதிரி போயிருக்கும். ஸோ இது அப்படி கிடையாது. மற்றபடி இந்த இதுல வந்துட்டு இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த படம் வந்துட்டு செப்பரேட்டான ஒரு யூனிவர்ஸே வந்துட்டு கிரியேட் பண்ண போகுது. நம்ம பிரசாந்த் நீலோட இதுல வந்துட்டு ஏன் எதுக்காக அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த கிளைமேக்ஸ்ல வந்துட்டு ஒரு ட்விஸ்ட் வரும்னு சொன்னேன்ல. ஸோ அதுல வந்துட்டு ஒரு பச்சை கலர்ல ஒரு உருவம் வந்துட்டு அப்படியே வருங்க, அப்படியே கூஸ் பம்ப்ஸ் ஆகும். அப்படியே வந்துட்டு பிருத்விராஜ் மேல வந்துட்டு அப்படியே அந்த சிவப்பு இதை வந்துட்டு ஒன்று தேய்ப்பாங்க. அப்ப அதுவும் வந்துட்டு பயங்கரமா இருக்கும். அண்ட் வந்துட்டு அந்த ரெட் கலர்ல ஒரு சாரீஸ் எல்லாம் போட்டுட்டு ஒரு பொண்ணுங்க எல்லாம் வரும். அவங்க வந்துட்டு அந்த ஒரு ஒரு சவுண்ட் எஃபெக்ட் கொடுப்பாங்க. அது அதுக்கப்புறம் வந்துட்டு பிரபாஸ் வந்து அந்த இடத்துல வந்து ஏறி அடிக்கிற சீன்ஸ், சுல்தான் படத்துல அந்த ஒரு வயசான கிழவனை வந்துட்டு ஒருத்தங்க அடிக்கும்போது சுல்தான் வந்துட்டு இறங்கி அடிப்பாரு தெரியுமா? ஸோ அதே மாதிரி ஒரு சீன்ஸ் செம்மையா இருந்துச்சு. உண்மையில சொல்றேன், பிரபாஸை தொடவே முடியாது. பிரபாஸ் வந்துட்டு வேற மாதிரி ஒரு கேரக்டர். பிரபாஸ் வந்துட்டு இப்படி, ஆனா பிரபாஸ் வந்துட்டு அடிக்கிற மாதிரி ஒரு சீன்ஸ் காமிக்கணும். அது வந்துட்டு பார்ட் டூல வந்துட்டு காமிப்பாங்கன்னு நினைக்கிறேன். So ceasefire cease fire so cease fire வந்துட்டு டென் டேஸ் நடக்கும். சீஸ் ஃபயர்ஸ் இருந்தா இது நடக்காது, சீஸ் ஃபயர்ஸ் இல்லைன்னா இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறதான் மேட்ரு. அப்போ அந்த சீஸ் ஃபயர் இல்லாம என்ன காமிச்சாங்க, சீஸ் ஃபயர்ஸோட என்ன காமிச்சாங்க, இதுதான் மேட்ரு, இதுதான் படம். ஸோ மறக்காம வந்துட்டு பார்க்கலன்னா கண்டிப்பா போய் தேட்டரில் விசிட் பண்ணி பாருங்க. நன்றி, வணக்கம். இது உங்கள் மாஸ்டர் பண்ணுங்க. பாய். மஸ்ட் வாட்ச் இன் சலார். தேவையில்லாத ரூமர்ஸ் எல்லாம் நம்பாதீங்க. நீங்க பார்த்து உங்களுக்கான முடிவை நீங்களே எடுங்க. ஓகே, பாய்.
உள்ள வரும் பவரடி அண்ணன் யாரு?